என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் பெயர். பேரில் வந்து நம்ம ஏகப்பட்ட பலன்களை நம்ம எடுக்க முடியும். இந்த பேருக்கு இந்த கிரகம்தான் வழி நடத்துது. இந்த அந்த பேரில் அவ இப்போ கார்த்தி அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்துட்டிங்கன்னா அந்த கார்த்தியில் ரெண்டாம் இடமெங்க. கண்டிப்பாக அந்த கார்த்தியுடைய ஜாதகத்தில் ராகு கேதுவுடைய விஷயங்கள் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். தன்னுடைய தாயின் வகையில் தாயுடைய உடல்நிலையாகட்டும் தந்தையுடைய வளர்ச்சியாகட்டும் மெது மெதுவாகத்தான் இருக்கும். தந்தை இந்த கார்த்தின்னு எடுத்துட்டிங்கன்னா தந்தை அரசாங்க சம்பளமாகவோ இல்லை அரசு துறையிலேயோ அல்லது அரசியல்வாதிகளாகவோ அல்லது ஊர் நாட்டாமைகளாக தான் இருப்பாங்க இந்த கார்த்தி அப்படிங்கிற பேரில். அப்போ அந்த கிரகங்கள் வந்து எந்த அளவுக்கு வழி நடத்துதுன்னு பாருங்கள். அந்த கிர உங்களுடைய பேர் வச்சே உங்களுடைய லக்னம் இது, உங்களுடைய ராசி இது, உங்களுடைய பூர்வீகம் இது, பூர்வீகத்தில் இருப்பாங்களா, பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்துடுவாங்களா, குலதெய்வ சாமி இவங்களுக்கு இருக்குமா இருக்காதா, மாந்தி எந்த மாதிரியெல்லாம் இவங்களுக்கு வேலை செய்யுது, இப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நம்ம எடுக்க முடியும். அப்போ பேர் வந்து நம்ம கரெக்டாக பார்த்து வைக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிறக்கக்கூடிய நாட்கள் இருக்கு இல்லைங்களா, தேதி, மாதம், வருடம். அப்போ இந்த மூணுமே நீங்கள் எந்த தேதியில் பிறக்கிறீங்க, எந்த மாதத்தில் பிறக்கிறீங்க, எந்த மாதத்தில் இப்போ எந்த வருடத்தில் நீங்கள் பிறந்துக்கிறீங்க, இது எல்லாம் ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கான பலன்கள் நூற்றுக்கு இருநூறு சதவீதமுடைய பலன்களை எடுக்க முடியும். இப்போ ஒரு ஊர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஊரில் இப்போ கள்ளி வலசு அப்படிங்கிற ஒரு ஊர் எடுத்துக்கங்க. இந்த ஊரில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா எல்லாத்துடைய திருமண வாழ்க்கையுமே கேள்விக்குறியாக தான் இருக்கும். இங்கே வந்து இப்போ தாராபுரத்து பக்கத்தில் ஒரு கள்ளி வலசுன்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த கள்ளி வலசில் வந்து நான் சும்மா போயிருந்தேன், ஒரு ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தேன். அப்போ பார்க்கும்போது எனக்கே தெரிஞ்சுது, அந்த கள்ளி வலசு அப்படிங்கிற ஊரில் எல்லாருமே ஒன்று விடோவாக இருக்காங்க, அல்லது இதை வந்து எனக்கு யாருமே சொல்லலை. நானாக அவங்க ஒரு பெண்கிட்ட நான் கேட்டேன், ஏங்கம்மா இந்த இப்படிலாம் இருக்கான்னு கேட்டேன். ஆமாங்கம்மா இதே மாதிரி தாம்மா இருக்குது, அப்போ உங்களுக்கான இந்த பிரச்சனை ஏற்பட்டு ஒரு பதினேழு வருடம் ஆகிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அந்த பெண் என் கையை ரெண்டு கையுமே பிடிச்சிட்டு ரொம்ப அழுதுச்சு. இதுக்கு எங்கள் பெண்களுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போது அந்த ஊருக்கு ஏதாவது ஒரு சாபக்கேடுகள், அப்போ அந்த கள்ளி வலசு அப்படிங்கிறதுல அந்த ஊரில் எவ்வளோ ஒரு சாபக்கேடுகளும் எவ்வளோ ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டிருக்குதுன்னு பாருங்கள். அப்போ அதே மாதிரி ஒவ்வொரு ஊருக்கே நம்மளுக்கு இவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரிய வருது அப்படின்னா அந்த ஊரில் என்ன தெய்வம் இருக்குது, எந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பமும் இருக்கும், எந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும், மறைமுக சக்தி என்ன, மறைமுகமான தீய வினைகள் அந்த ஊருக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நான் அந்த பேரில் நம்ம கண்டிப்பாக எடுக்க முடியும். பேராகப்பட்டது பேராற்றல் மிக்க சக்தியாக இருப்பது அப்படிங்கிறத வந்து நம்ம நம்பித்தான் ஆகணும். நன்றி, வணக்கம்.